இப்போ நம்ம பார்க்க போகிறது பெண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள். இது வந்து PART 3. So இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து ஆணோட நட்சத்திரம் எது பொருத்தமாக இருக்கும் பார்த்து அந்த மாதிரி பொருத்தம் சேரும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும். இப்போ வந்து பெண் நட்சத்திரம் மூல நட்சத்திரமாக இருந்து ஆண் நட்சத்திரம் வந்து உத்திராடாதி, பூரம், சுவாதி, பூராடம் இருந்ததுன்னா ரொம்ப அருமையான matching காக இருக்கும். அதே மாதிரி பூராடம்க்கு பெண் நட்சத்திரம் பூராடமும் அதுக்கான ஆண் நட்சத்திரம் பொருத்தமான ஆண் நட்சத்திரம் புரட்டாதி, புனர்பூசம் 1 2 3 பாதம், உத்திரம், ரேவதி. அதே மாதிரி பெண் நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கு உத்திரட்டாதி, திருவாதிரை, பூரம், பூராடம், அஸ்தம், சுவாதி இந்த மாதிரி நட்சத்திரம்லாம் வந்து உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பார்த்து நீங்கள் வந்து திருமணத்துக்கு பார்க்கும்போது உங்களுக்கு எளிதில் வரன் அமையும். உத்திராடம் 2 3 4 பாதங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி, பரணி, பூசம், அஸ்தம், அனுஷம், பூராடம் இந்த நட்சத்திரம்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி திருவோணத்துக்கு அவிட்டம் 1 2ஆம் பாதம், புரட்டாதி 4ஆம் பாதம், பரணி, புனர்பூசம் 4ஆம் பாதம், உத்திரம் 2 3 4ஆம் பாதம், சித்திரை, கேட்டை, பூராடம் இதெல்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி அவிட்டத்துக்கு அவிட்டம் 1 2 பாதங்களுக்கு வந்து கார்த்திகை 1 மூல நட்சத்திரம் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அடுத்து பெண் நட்சத்திரத்திலேருந்து ஆண் நட்சத்திரம் எதுன்னு பார்க்கும்போது அவிட்டம் 3 4 பாதங்களுக்கு கார்த்திகை, சதயம், மகம், மூலா நட்சத்திரம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்துக்கு சித்திரை 3 4 பாதம், விசாகம், அவிட்டம் 3 4 பாதம் வந்து ரொம்ப அருமையான ஒரு matching காக இருக்கும். புரட்டாதி 1 2 3 பாதங்களுக்கு மிருகசீரிடம் 1 2, சுவாதி, அனுஷம் இந்த நட்சத்திரம்லாம் பொருத்தமாக இருக்கும். அடுத்து புரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு உத்திரட்டாதி, மிருகசீரிடம், அனுஷம் இந்த நட்சத்திரம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். உத்திரட்டாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேவதி, திருவாதிரை, ரோகிணி, புனர்பூசம் 1 2 3 பாதம், அஸ்தம், திருவோணம், புரட்டாதி இந்த நட்சத்திரம்லாம் பொருத்தமாக இருக்கும். ரேவதி பெண் நட்சத்திரமாக வந்து ஆண், அதுக்கான பொருத்தமான ஆண் நட்சத்திரம் மிருகசீரிடம், புனர்பூசம் 1 2 3 பாதம், உத்திரம் 1 2 3 4 பாதம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம்லாம் பொருந்தி வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற 27 நட்சத்திரம் எல்லாத்தையுமே வந்து 3 பார்ட்டாக போட்டிருக்கு. 3 பார்ட் வீடியோ இருக்குது. ஸோ உங்கள் நட்சத்திரம் எதில் இருக்கோ அதில் நீங்கள் போய் இந்த வீடியோவை பார்த்துக்கலாம். நன்றி.